ஹலோ மக்களே, வணக்கம். நான் ரீசண்டாக ஒரு கிச்சடி செஞ்சேன். அதில் வந்து சேமியாவும் ஓட்ஸும் போட்டு தான் செஞ்சேன். ஆனால் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் ஓட்ஸ் இருக்கிறதே தெரியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கிச்சடி ரவையில் தானே செய்வாங்க. எதுக்காக நான் ஓட்ஸ் யூஸ் பண்ணேன்? ஏன்னா ரவையை விட ஓட்ஸ் பெட்டர். ஓட்ஸ் வந்து சிறுதானிய வகையை சேர்ந்தது, அதில் நிறைய சக்தி இருக்குது. ஓகே, இதுக்கு தேவையான பொருள் என்னென்னா 1 கப் ஓட்ஸ், 1 கப் சேமியா. இதில் ஓட்ஸ் கொஞ்சம் கம்மியாக, சேமியா கொஞ்சம் ஜாஸ்தியாக எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. 1 இன்ச் இஞ்சி, 4 பல் பூண்டு, 2 கேரட், 2 கொடை மிளகா, காரத்துக்கு 5 பச்சை மிளகா. இதில் கேரட், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா இது எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஃபஸ்ட்டு நெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட நெய் பெட்டராக இருக்கும் கிச்சடி செய்யும்போது. நான் நெய் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெயும் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணேன். தாளிக்கிறதுக்கு கடுகு போடாமல் சீரகம் போட போகிறோம். சீரகம் போட்ட உடனே கட் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலையை போட்டு லேசாக வதக்கிட்டு அதுக்கப்புறம் வெங்காயத்தை ஆட் பண்ணி இன்னும் ஒரு 2 நிமிஷம் எக்ஸ்ட்ரா வதக்கிட்டு சேமியா போட்டு வறுக்கணும். ஏன்னா நான் யூஸ் பண்ணுற சேமியா வறுக்காத சேமியா. மார்க்கெட்டில் வறுத்த சேமியாவும் இருக்குது, வறுக்காத சேமியாவும் இருக்குது. ஸோ வறுக்காத சேமியா யூஸ் பண்ணுறதா இருந்தால் கட்டாயம் நீங்கள் எண்ணெயில் வறுக்கணும். 2 நிமிஷம் வறுத்ததுக்கப்புறம் நீங்கள் மீதி இருக்கிற காய் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. காய் ஆட் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கடைசியாக கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளியை ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு உடனே தண்ணி ஊற்றலாம். நான் பொதுவாகவே கொதிக்கிற தண்ணியை தான் ஊற்றுவேன். ஸோ ஸ்டவ் நம்ம வந்து சமைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணும்போதே பக்கத்தில் தண்ணியும் வந்து ஹீட் பண்ணி வச்சுக்குவேன். கோல்டு வாட்டர் ஆட் பண்ணி குக்கிங்கை ஸ்டாப் பண்ணுறதை விட ஹாட் வாட்டர் நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா குக்கிங் ஸ்டாப் ஆகாது. தண்ணி ஊற்றும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக ஆட் பண்ணுங்கள். மொத்த சேமியாவும் தண்ணியில் முழுகிற அளவுக்கு தண்ணி தேவை கிடையாது. லேசாக சேமியா முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றினாலே போதும். பக்கத்தில் நீங்கள் சுடு தண்ணி ரெடியாக இருக்கிறதுனால எப்போ தேவைப்பட்டாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், ஒரு பிரச்சனையும் இருக்காது.
தண்ணி ஊற்றின உடனே மறக்காமல் உப்பு போட்டு டேஸ்ட் பார்த்துக்கோங்க. இதுக்கு நான் 2 ஸ்பூன் உப்பு போட்டேன். இப்போ நீங்கள் க்ளோஸாக கவனித்து பார்த்தீங்கன்னா இந்த சேமியாவில் தண்ணி இருக்கிற மாதிரியே தெரியல. ஸோ நான் லேசாக மறுபடியும் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிறேன். விட்டதுக்கப்புறம் இந்த பேனோட பாட்டமில் பார்த்தீங்கன்னா ரொம்ப லைட்டாக தான் தண்ணி இருக்கும். தண்ணி ரொம்ப தேங்கலை. கவனிச்சு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக அந்த ஈரம் இருக்கும். இப்போ ஃப்ளேமை நல்லா சிம்மில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடிட்டு ஒரு 7 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. எதுவுமே பண்ணாதீங்க. கரெக்டாக 7 மினிட்ஸ் அது வேகட்டும். 7 நிமிஷம் கழித்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கும்பொழுது இந்த கிச்சடி பர்ஃபெக்டாக வெந்திருக்கும். அடி பிடிச்சிருக்காது. ஆனால் பார்க்கறதுக்கும் நல்ல உதிரி உதிரியாக இருக்கும். பொதுவாக நம்மளுக்கு எதுக்காக உப்புமா பிடிக்க மாட்டேன்துன்னா கேக் மாதிரி இருக்கும் டெக்ஸ்சர் பார்க்கறதுக்கு. சாப்பிடும் பொழுதும் ரொம்ப நல்லா இருக்காது. ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருக்கிறதுனால நம்மளுக்கு பிடிக்க மாட்டேன்து. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் உதிரி உதிரியாக செஞ்சு போட்டிங்கன்னா உப்புமா பிடிக்காதுன்னு சொல்கிறவங்களும் லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இன்ஃபேக்ட் நீங்கள் இதை லஞ்சுக்கு கூட பேக் பண்ணி கொடுக்கலாம். கூட தேங்காய் சட்னியோட சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ பாருங்க, இந்த கிச்சடியில் ஓட்ஸ் இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியுதா? நிச்சயமாக தெரியல. இதை பார்த்தா சேமியா மட்டும்தான் நம்ம கண்ணுக்கு தெரியுது. இந்த சேமியா ஓட்ஸ் கிச்சடியை நீங்கள் கட்டாயம் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. வீடியோவை லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.